பெதப்பம்பட்டி ஏரியாவில் எங்கேயுமே கிடைக்காத விலைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா லேண்டு கொடுக்குறோங்க. ஆமாங்க, பெதப்பம்பட்டியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா வந்துட்டு வடுகபாளையம் வில்லேஜுக்கு உட்பட்டது தான் வந்து இந்த இடங்க. பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீடு, அது போக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு திருமூர்த்தி மலை நல்ல தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பைப் லைன் மூலிமா வீட்டுக்கே வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு லேண்டோட டோட்டல் எக்ஸ்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு எட்டரை சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு லேண்டு லொக்கேட் ஆகிருக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு இது வந்து வடுகபாளையம் வில்லேஜுக்குள்ளே சென்டரான பகுதியில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கண்டிப்பாக இவ்வளோ ஒரு லோ பட்ஜெட்டில் கண்டிப்பாக இடமே கிடைக்காது, மிஸ் பண்ணாதீங்க. இதில் குடியிருக்கிற மாதிரி ஒரு வீடும் இருக்குது பாருங்கள், ஓட்டு வீடு தான். நீங்கள் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிங்கன்னா அப்படியே குடியிருக்கலாங்க. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இபி கனெக்ஷன் தனியாக வாங்கி வச்சுருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து எல்லா சௌகரியத்தோடையும் லோ பட்ஜெட்டில் இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு சென்ட்டு வந்து ஒன்றே கால் லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. பாருங்கள், நல்லா ரோடு ஃபேஸிங்லேயே இருக்குது. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.